இல்லை என்றால் சி யாரா?
தாசி. தாசி தாசிடா.
தாசின்னா தேவடியா தானா? தேவடியா விட்டு 1050 ரூபாய் கட்டிட்டேன். அப்ப என் பணம் போயிட்டாவா? மேடம் தேவடியா மேடம், தேவடியா மேடம், தேவடியா மேடம், தேவடியா மேடம்,
என்ன சொன்ன?
தேவடியா மேடம்.
என்ன சொன்ன? சொல்லு பாப்பா, இப்போ சொல்லு.
மணியே மணி தேவடியா அடி அடி.
ஆ ஓடு.
அஜாத்தா எது வரை போகுதோ அது வரை போகும்.
குடிமகனே, பெருகுடி மகனே, கொஞ்சம் கொடுக்கட்டுமா அதை உனக்கு கொடுத்து இழைக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு?
அம்மாடா 1050. என்னடி அம்மா கரண்ட் பில்ல கட்ட வந்தவன் மண்ணுங்க சொல்லி நடக்கிறான். அம்மால பணத்தை கட்டிட்டு இருப்பேன் பில்.
என்ன வாய்
அப்பா என் பேண்ட் ஏதா அம்மா நான் சொக்க போட்டாங்க ஏதா என் கூலிங் கிளாஸ் கண்ணாடி என் 1050 ரூபாய் பணம்.
ஏய், 1050 எங்கடா?
டேய் உண்டா
என்னம்மா எல்லாம் சிரிக்கிறீங்க?
உண்டா?
நானா பைத்தியக்காரனா? நான்
ஏய், நான் ஃபோன் பேசினேன்டா.
செயின் நான் போட்டுக்கினே வரணுடா.
ஃபோன் பேசினேன். ஹலோ.
ஐயோ ஐயோ பேசிக்கிறாரு இப்படிதான் நீங்க அவரு.
மேடம் மேடம் என்ன 12 மணி காட்சி மாதிரி ஆக்கி இருக்கிற என்ன?
என்ன பண்ணலாம்?
இந்த பேண்ட் சட்டெல்லாம் போட்டாந்தானே ஏதா
கவுச்சி காய போட்டிருக்கனே.
கரண்ட் ஆபீஸ்ல துணி கொடுவா தூக்கிறாங்க.
ஏன் அயினே பண்றியா?
பரவாயில்ல, கரண்ட் பில்லு மிச்சம். மேடம் இது 1050 ரூபாய் எடுத்தாந்தாங்கல்ல, அது கவுண்டர் உள்ள
என்னங்க போச்சே.
போச்சியா போன மாதிரி என்ன வாய் அப்படி காட்டுறிய என்ன இது?
ஆமா, உனக்கு எப்படியா தெரியும்?
என்ன கால் நீட்டாட்டியா? நானும் அது சாய்ச்சி போடுறேன்டா.
பணம் போச்சா? அப்ப பில்லு கொடுங்க மேடம்.
ரெண்டு ரூமே என் மேலே விட்டா
பில்லா நீ பணம்
ஆ
உண்மை சாய்ச்சி போடுறேன் தலையை
கொடுத்தியா?
கொடுத்தனே
நான் கவுண்டர்ல வச்சேனா
எடுத்து உன் மேலே கற்றுக்கோ.
வச்ச
அது உள்ள போச்சா?
என் கால் போகலடா, முடியலடா.
திடீர்னு பார்த்தா கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு. அவுட் ஆஃப் நெட்வொர்க் சர்வீஸ்னு வருது.
டேய் ஏஞ்சினா டேய்
என்ன பண்ணலாம்?
கரண்ட் ஆஃப் ஆகி போச்சா?
ஆமா,
கரண்ட் ஆபீஸ்ல கரண்ட் கிடையாதா? இப்போ என் பில்லு வராதா?
கரண்ட் வந்தாதான்.
மிஷின் உள்ள மாட்டிக்கிச்சு. நான் ஒன்னும் குச்சி வச்சு கலட்டா?
என்னது மிஷினியா? அறிவு இருக்கா உனக்கு?
அப்ப பில்லு வர
படிச்சுக்கிறியா குட்டிய? படிச்சுக்கிறியா இல்லையா?
இல்லை மேடம்.
யா
என்னன்னு தெரியல, பயமா இருக்குது உன்னை பார்க்க பார்க்க. கரண்ட் ஆபீஸ் தானே மேடம் இது?
கரண்ட் ஆபீஸா? இது எந்த இடம் தெரியுமா?
இந்த கரண்ட் ஆபீஸ். நீ
உங்க அப்பா, உங்க சித்தப்பா, உங்க தாத்தா
என்ன மேடம் இப்படி மூஞ்ச காட்டுறீங்க?
பாப்பால.
சீக்கா அடிங்க வாத்தா, அடி உங்க அம்மால சைக்கிள் விட்டு வாட்டா.
ஆமாண்டா, வாடா உனக்கு வா, வாடா.
என்ன அம்மா பணத்தை கொடுத்து ஏய் சூத்த அறுத்துருவேன், கதவை தாண்ட மாட்டேன்.
அத்தா கும்முன்னு டேய்
சூப் வச்சு குடிப்பா, சூப் வச்சு குடி.
என்னம்மா கரண்ட் பில்லு கட்டினா பில்லு தரணுமா இல்லையா?
மச்சான் சட்னி சட்னி இருந்தா
டேய் இங்க பாரு, நான் யார் தெரியுமா?
யாரு
நான் யாரு என்ன தெரியாமல என்கிட்ட வந்து 1050 ரூபாய் கொடுத்து ஏமாந்தது நீ.
அது மாதிரிலாம் சொல்லாத, எனக்கு ஆட்டோ தொக்கு வரும்.
என்ன செத்து போடா, செத்து போயிருந்தா புண்ணியம்.
டேய்
சோத்துக்கு தண்ட பூமிக்கு பாரம். ஒரு ஊர் விட மாட்டாமா.
செத்துடுவான்.
ஆமாடா.
சட்டுனா பாச்சு
நானா
ஏய் செத்து போடா.
நம்பணும்
என்ன
ஒரு ஊரை விட மாட்டான். நாங்க வரமோ இல்லையோ கார்லயே வந்துடுறான்.
அதானே ஊற வச்சுக்கிறான்.
இந்த கார்
ஏய் சும்மா நீங்களே நல்லா தூக்கி தாங்க முடியல டேய்
கார்ல வரவெல்லாம் இப்ப காரி மூஞ்ச பசங்க போல
ஏ வாய மூடு.
டேடி
முன்ன வந்து ஊர்ல படுத்தா பரவாயில்ல, அந்த சாப்பாடு போட எங்கன்னு தேடுறாமா.
கம்முன்னு உக்கார்றா,
முன்ன ஓடி உட்காந்து ஒரு ரெண்டு மணி சாப்பிட ஒரே ஆளை கொட்டி ஒரு பக்கெட்டு கறி குழம்பு இந்த ரசம் சாம்பார்லாம் சொல்லுன்னு மூஞ்சி.
உன்னை சொல்லிங்கிறாரு.
மூஞ்சி தொங்குன்னு விட்டு.
ஆமா, அந்த கறி குழம்பு அப்படியே ஊத்திய அப்படியே சாப்பிடுறானே. இது வயிறா இல்ல வங்காள விரிகுடாவாடா இது?
இது வங்காள விரிகுடா. அம்மா ஒரு இந்திய பெருங்கடல், எத்தனையோ மீன்கள் நீந்தி கொண்டிருக்கிறது.
வா,
சொல்றா மேடம், விளையாட்டு விளையா முடிஞ்சிடும்.
என்னடா என்ன பண்ணுவ?
அவன் கரண்ட் ஆபீஸ் தர அடுத்த கட்ட பேர்ல விடணும்.
ஏய் யார் சொன்னது? ஏய் வாய மூடுறா, வாய மூடு.
டென்ஷன் பத்த கூடாது நம்மள.
இது எத்தனை தெரியுமா? பணம் இருந்தால் தான், இல்லை என்றால் சி தாசி தாசி தாசிடா.
பணம் இருந்தா தான், இல்லை என்றால் சி. யாரா தாசின்னா தேவடியா தானா? தேவடியா விட்டு 1050 ரூபாய் கட்டிட்டேன். அப்ப என் பணம் போயிட்டாவா மேடம்? எப்படியா மேடம்? எப்படியா மேடம்? எப்படியா மேடம்? எப்படியா மேடம்?
என்ன சொன்ன?
எப்படியா மேடம்?
என்ன சொன்ன? என்ன சொன்ன? என்ன சொன்ன? சொல்லு பாப்பா, இப்போ சொல்லு.
மணியே மணி மணி எப்படியா ஆட்டாடி
டேய் என்ன சொன்ன?
ஏய்
ஓ,
ஏய் ஏய் ஓடு.
சொல்லாமா? சொல்லாமா?
ஏய் தூந்துடாடிங்க இப்போதைக்கு.
சொல்லாமா?
வேணாம் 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 பில்லு வேணாம்.
போயிட்டியா? போயிட்டியா?
போய்
எங்க போவ? பொம்மனை அசிங்க பொக்குன்னு பத்துக்கொண்டா பையா.
ஏங்க முடி வெளியே தந்து பாரு. மூடு மூடு.
என்ன பழக்கம் அது?
மாட்டாங்க.
என்ன பழக்கம் அது?
அப்ப என் பில்லு வராதா?
என்னது? டேய், பணம் பண்ண கேக்குறியே, சுடுகாட்டுக்கு போன பணமோ இந்த காசு பணம் திரும்பாதுடா, திரும்பவே திரும்பாது, வராது.
என் பணம் பில்லு வர வராதா? அப்ப என் 1050.
கோயந்தா கோயந்தா.
ஓ சீனிவாசா கோதண்டராமா 1080 அப்போன்னு போச்சு. கரண்ட் பில்லு கட்டு. ஐயோ மாரியாத்தா தாயே, நீ தேர் மேல உக்காந்துக்கிறியோ அம்மா, லீவு போட்டு எங்கனா ஏறி வேலைக்கு கிளம்பி எப்படியா விடுன்னு தெரியாத 1050 ரூபாய் கட்டிட்டு பதம் வச்சு வரணும். மேடம் தேவையா மேடம், தேவையா மேடம்,
சொல்றா.
எப்படியா மேடம்? பில்லு தராத நான் போற மாதிரி இல்லை.
என்ன பண்ண போற?
நிறைய பேர் என் வீட்டுக்கு போயிருப்பான்.
என்ன பண்ணணும்?
இன்னைக்கு தான் கடைசி தேதி. அவன் பல்பு போட்டு மூடுவான்.
ஏய் ஊம்பி
ஊம்பு இரண்டு கருக்கு ஊம்பு.
டேய், உனக்கு என்ன வேணும் சொல்லு பாப்போம். ஏய் என்ன வேணும்?
பிள்ளை பணம்
என்னடா டேய், என்ன
மேடம், பணம் இல்லாத போனா என் பொண்டாட்டி சேர்க்க மாட்டான்.
என்ன பண்ணலாம்?
பில்லு இல்லாத போனா ஹெல்ப்பர் பீஸுக்காயிரம் பிடிக்கும். கை பட்டிச்சுங்களா? 50 ரூபாய் கை என்ன பண்ணுறது? இந்த கோலத்துல போனா ஊர்ல இருக்கிற நாய் என்ன சும்மா விடாது.
என்ன பண்ணலாம் அதுக்கு?
நல்லா கறி ஈரமா இருக்கிறத கஞ்சமா பிடிச்சி கழுவி. அதனால மேடம் எதனா வேலை இருந்தா கொடுங்க, நான் நன்னா செய்வேன்.
அதனால வேலையா? அப்படியா? எந்த ஒரு செய்வியா?
செஞ்சுதானே ஆகணும்.
இருந்தாலும் என்கிட்ட என்னடா வேலை இருக்க போகுது?
நான் மாதிரி தேவையா வீட்டுல என்ன வேலை இருக்கும்? எந்த வேலை கொடுத்தாலும் நான் நன்னா செய்வேன். என்னால முடியலனா கூட மிருதங்கார கூட இட்டாருவேன்.
சொல்ல பரவாயில்லையா? டேய்
அவருக்கு சாமர்த்தியம் பார், உன்னை படுக்க வச்சு அடிக்கிறார், என்னை நிக்க வச்சு அடிக்கிறார்.
டேய், ரெண்டு படுக்க ஒரு ரெண்டு படுக்க சொல்லிக்கிறாரா பையன்?
சொல்லு மேடம். ஐயோ அப்படி தேவடியா ஒருத்தர் மாதிரியே நடிக்கிறா.
நாளைக்கு காலையில ஆஸ்பத்திரி நாட்டுக்கு வர மாட்டான் பையன்.
இட்டும் போறோமா ஹாஸ்பிட்டலுக்கு இட்டும் போய் பெட்டில் படுத்துன்னு டாக்டர் வருவாரு, துணி காஞ்சி எடுத்து கொடுத்து தூக்கி கொடுப்பாரு. தேவடியா முண்டை ஏதோ தெரியாத வார்த்தை தேவடியா அப்ப இல்லைக்கா
வாய் மூடு, உனக்கு வேலை வேணும்.
இல்லை கொடுங்க. ஆமா மேடம்.
என் வீட்டுல எத்தனை ஆம்பளைங்க வருவாங்க?
எத்தனையோ ஆம்பளைங்க.
ஆமாடா, முதல்ல நீ தான் அவங்கள ஒரு ஒரு ஆளா உள்ள அனுப்பி டோக்கன் போடணும்.
இன்னைக்கு நான் தான் முதல்ல டோக்கனு போடணுமா?
ஆமாடா, நீ தான்டா
நானா அமெரிக்காவுல இருந்து நான் வந்த வேலை என்ன? இந்த வேலைக்கு பேர் என்ன?
டாபர் மாமா வேலை.
என்ன வேலை?
டாபர் வேலைடா.
செருப்பாலடி டாபர் மாமா வேலை.
அப்படியே நில்லு.
அவன் அவன் பணம் கட்டி கவர்மெண்ட் வேலை வாங்குறான். 1050 ரூபாய் கட்டி தேவடியா விட்ட டாபர் மாமா. அம்மா நான் ஒரு டாபர்.
அதேதான் அதேதான், நீ ஒரு டாபுரிதான்,
என்ன பழக்கம் அதெல்லாம்?
நீ ஒரு டாபுரிதான், நல்லா தான் செய்வே நீயும் மாமா வேலை. நீ ஒரு டாபுரிதான், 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 டாபுரிதான்.
ஆட்டேரி சாமி கும்பிடுறாங்க பாருங்க. நல்லா அம்மா வேலைக்கு துணி நான் அவங்களே தராங்க பாருங்க.
தும்ப பூ மேல யார போடலாம் மேல, யார போடலாம் மேல.
நல்லா அரைச்சு போட்டு குண்டான் இருக்கிற மூஞ்சி நல்லா இருக்கிறதா பாக்குறதுக்கு?
ஏய் டெலிட் பண்றா.
ஆய், உன் மேல கனிமடா வந்தா
ஏய் பண்றா டேய் சந்து
சூத்துக்காட்டி எல்லம்மா
என்ன சொல்ற?
எல்லாத்தையும் குரூப்ல அனுப்பிச்சு.
ஜாபரமா
நல்லா இருக்குது.
நல்லா இருக்கிறனா?
என்ன இருக்குது என்கிட்ட?
ஏய், எதனா குடுன்றேன். என்ன விட்டு விட்டு பார்த்து
அளவு சரி.
நல்லா தான் நல்லா இருக்குதாடி நாயா. காலையில நாடகம் முடிச்சுட்டு இந்த தெருவை இறங்கி போன என்ன சொல்லுவாங்க?
என்ன சொல்லுவாங்க?
இதோ போறான் பத்தியா கரண்ட் பில்லு கட்ட டாப்பு ரொம்ப
ஆமா, சொன்னா கூட சொல்றேன். என்ன பழக்கம் இது? அடி மாணவரிய, ஆம்பளை பசங்க எல்லாம் பாக்குறாங்களே, மறைச்சு கூட உனக்கு சாரிச்சு கிடக்குற அறிவு இல்ல உனக்கு? மறிடி
முன்னாடி
ஒரு வழிக்கு போறது மறிடி. ஆம்பளை பசங்க
ஆணினா ரெண்டு
பூ வைக்க முன்னாடி உனக்கு
எப்படியா என்ன பொம்பளையாவே ஆக்கிட்டாங்க. உக்காரு பாக்குறேன்.
யாரு வரவ பாரு.
எங்கே சென்று விட்டால் என் அந்தரங்க காதலி கட்சியில தெரியவில்லை.
அம்மா, இவன் வர வேகத்தை பார்த்தா முன்னூடுவான் படுக்குது. அம்மா நம்மள
ஏய் மச்சான், டேய் டேய்.
ஐயா வச்ச சூழ்பால் அடி.
ஏய் கையெல்லாம் பாடு. மார்கழி திங்கள்
இது கண்ணன் தரும் பொழுதல்லவா, ஒரு முறை உனது திருமுகம் பார்த்தால் உயிர் பெறும் உயிர்.
அலையா மார்கழி.
போன மாசம் மறைமூர்ல போனேன். கை தட்டிக்கண்டா.
லைட் வச்சு
ஆமா, இங்க என்ன செய்யறே?
பாரு, சத்தியமா என்ன தெரியல யாருன்னு.
டேய், என்ன பாவாடை இது? பாவாடை பார்த்தாலே எனக்கு
கட்ட மேல வச்சு தீச்சு போடுவ தேவையா பையா. இதே மாதிரி ஆளு தெரிந்தா நூறு பஸ் ஸ்டாண்ட்ல தூக்கி அடிச்சுட்டு போதவன். சிரிக்காத சூட்டு வாயெல்லாம் பத்திக்கிட்டு
அட,
என்ன யாருன்னு தெரியல.
யாருன்னு தெரியல நீ.
நான் தாண்டா உன் உயிர் நண்பன்.
என் நண்பனானே.
டாபர் மாமா வேலை பார்த்துக்கிறேன்.
அவன் என்ன போட்டு பயங்கரமா எல்லாரையும் சரி மாதிரி.
சட்டி சுத்தாதாடா, கை கிட்டாதாடா,
புத்தி கெட்டதடா நெஞ்சி சுட்டதடா,
புத்தி கேட்டாடா.
புத்தி கெட்டதடா நெஞ்சு சுட்டதடா.
ஏன் அழுவுற? என்ன இது?
நண்பா 1050 ரூபாய் எடுத்துக்கணும், கரண்ட் பில்லு கட்ட வந்து எப்படியா விடுன்ட்டு.
கரண்ட் பில் கட்ட வந்தியா?
சரி அங்க அதே விடு, முடிஞ்சு போன கதை. உனக்கு என்ன இங்க வேலை?
எனக்கு தினந்தோறும் இந்த இடத்தில் தான் வேலை இருக்கிறது.
தினந்தோறுமா உடம்பு டயர்ட் ஆகாது.
ஆமாண்டா. ஏய், எனக்கு எப்பவுமே ஆகாது.
மூலிகை காற்று.
ஏன் தெரியுமா? எனது அந்தரங்க காதலை சந்திக்க வந்திருக்கிறேன்.
காதலியா?
ஆமாண்டா, சீலா.
யார் அவள்? செருப்பால
அவளை தான் சந்திக்க வந்திருக்கிறேன்.
அடிச்சில மூக்காதலியா?
காதலி அவ.
பையன் நமக்கு முன்னாடியே கரண்ட் பில்லு கட்ட வந்துக்கிறான். பரவாயில்ல.
சரி, சந்திக்கிறேன் அவளை இப்பொழுது.
ஏ உனக்கு 9ஆம் நம்பர் டோக்கன்,
ஏய், என்ன நம்பர் டோக்கனு?
7ஆம் நம்பர் டோக்கன். எப்படியா மேடம்?
டாப்ரே
1000 தலை வாங்கி அவ்வுருவை சிந்தாமணி.
நீ கண்ணை மூணு கம்முன்னு வந்துருவ.
எச்சி போடு போடு போடு, வாயில என் கோலை விட்ட ஆட்டம். இங்க வா, 9ஆம் நம்பர் டோக்கன் வந்துக்கிறாரு.
என்ன பழக்கம் அதெல்லாம்? யார் அவன்?
டெய்லியும் வருவார் நடட்டி.
எவன் அவன்?
என்ன பீஸ் கடாச்சிருவோம் நான். அம்மா ஐயோ கடவுளே.
என்னக்குது உங்ககிட்ட?
இல்லாதான் கூத்தாடிங்கிறேன் இப்போ. அம்மா, இந்நாட்டு அமைச்சர்
என்ன?
என்ன போயிடுச்சாம்மா ஒன்று?
விஷக்கொடி உன் விஷத்தை எடுக்க வந்துக்கிறான்.
நாடா டேய், அம்மா
எப்படியா? ஐயோ, அப்படியே ஒரிஜினல் மாதிரியே நடிக்கிறான்.
ஏய், போடா உள்ள போடா.
பாரு.
என்னடா சொல்ற?